அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். எழுபத்தி ஏழாவது பாடல். சேல்வாங்கு கண்ணியர் வண்ண பயோரஞ்சிதம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றன் கிழத்தி கழுத்திற் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. விளக்கவுரை. சேல் வாங்கு கண்ணியர் வண்ண பயோரஞ்சிதம் சேர எண்ணி. சேல் வாங்கு கண்ணியர் அழகிய பெண்கள், பாம்பு போன்ற நரை நகரும் கண்களை உடையவர். வண்ண பயோதரம் அழகான நிறமுடைய முலைகள். சேர எண்ணி அவர்களிடம் சேர விரும்பி அழகான கண்களை கொண்ட பெண்களின் அழகான முளை முலைகளை சேர வேண்டும் என ஆசைப்படுகிறான். அழகிய இளம் பெண்களின் அழகை அடைய வேண்டும், அவர்கள் மார்புகளுடன் இணைய வேண்டும் என்பதுதான் இவ்வரியின் உள்ளார்ந்த கருத்து. மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே. மால் வாங்கி காதலால் அல்லது மாலையால் பிடிபட்டு, ஏங்கி விரும்பி தவித்து, மயங்காமல் திகைத்து அல்லது முடிவில்லாமல், வெள்ளி மலை வெண்மையான மலை, இது ஒரு உருவகம். பெண்களின் மார்பை வெண்மையான மலை போல ஒப்பீடு செய்கிறார்கள். அவள் மார்பை வெண்மையான மலை போல சொல்கிறார். அவளிடம் பிரிந்தவன் அவளது அழகை நினைத்து தவிக்கிறான். ஆனால் தன்னிலையை இழக்காமல் இருக்கிறான். அவளது வெண்மையான திரண்ட மார்பை நினைத்து அந்த காதல் காரணமாக வேதனைப்பட்டாலும் தன் அறிவை பிழையாமல் நிலையாக நிற்கின்றான். கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்திற்கட்டு. கால் வாங்கி நிற்கும் களிறு, ஒரு களிறு ஆண் யானை தனது காதலியிடம் அடங்கி போய் அவள் அருகே கால் தூக்காமல் நின்று விடுகிறது. கழுத்திற்கட்டு கழுத்தில் கட்டிய உதிரி ஆபரணம், தாலி அல்லது ஒரு அணிகலம். கிழத்தி மனைவி, தன் மனைவியின் கழுத்தில் உள்ள கட்டும் அழகான ஆபரணமும் கால் தூக்க முடியாமல் நின்று போய்விடும் யானையின் போல அவளது கணவனும் காதலில் கட்டுண்டு நிற்கின்றான். தன் மனைவியின் கழுத்தில் கட்டிய தாலியைப் போலவே அந்த வீரன் அவளுக்குள் கட்டுண்டு விட்டான். அவளின் பெருமை, அழகு மற்றும் செல்வத்தை முன்னிட்டு ஒரு களிறு தனது பெண் யானையை விட்டு நகராதது போல் அவள் அருகே நின்று விடுகிறான். நூல் வாங்கிடாதன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.
நூல் வாங்கிடாதன்று, நூல் திருமண நூல், தாலி, அதாவது திருமணம் செய்து கொள்ளாதவளாக இருக்கலாம் அல்லது அதை நினைத்து தவிக்கும் நிலை. வேல் வாங்கி வேல் பிடித்து போரிடும் வீரன். பூங்கழல் அழகான கழல்கள், அவளது அழகான பாதங்கள். நோக்கு நெஞ்சே என் மனமே அவளது கால்களையும் பார்த்துவிடு. அவள் எனது மனைவி அல்ல, என்னிடம் தாலி வாங்கவில்லை, ஆனால் அவளிடம் என் இதயம் ஆடுகிறது. நீ ஒரு போர் வீரன், வேல் எடுத்து போர் செய்யும் அழகிய வீரன். ஆனால் இப்பொழுது அவளான அழகால் அழகான கால்களை பார்த்து நீ மயங்கி போய் நிற்கின்றாய். இங்கு மனதுடன் பேசுவது போல் கூறுகிறான். அவள் இன்னும் திருமணம் செய்யப்படாதவள் என்றாலும் அவளது அழகு, குறிப்பாக அவளது கால்களின் அழகு என்னை ஒரு வீரனாக இருந்தும் மயக்க செய்கிறது. என் மனமே, நீ அவளின் அழகை நோக்கி மயங்கிக் கொண்டிருக்கிறாய். ஒரு வீரன் அழகான பெண்களை நினைத்து அவளிடம் சேர விரும்புகிறான். அவளது வெண்மையான மார்புகளை நினைத்து காதலில் தவிக்கின்றான். அந்த காதலுக்குள் விழுந்ததால் போரில் வெற்றி பெறும் வீரனாக இருந்தும் அவளிடமிருந்து அகல முடியாமல் கால் தூக்காமல் நிற்கும் யானையைப் போல் நிற்கின்றான். அவள் திருமணம் செய்து கொள்ளாதவளாக இருந்தாலும் அவளது அழகு, குறிப்பாக அவளது அழகான கால்கள் அவனை முழுமையாக ஈர்த்து விடுகின்றன. அவன் மனது அவளை நோக்கியே கொண்டிருக்கிறது. இது காதலும் காமமும் வீரனின் உள்ளத்தில் உள்ள இரு நிலையும் உணர்வும் சேர்ந்த அழகான கவிதை வரிசை. இந்த முழு பாசுரமும் மனிதனின் ஆசை, பாவம் மற்றும் காமம் என்ற மூன்றிலும் சிக்கிக் கொள்ளும் நிலையை காட்டுகின்றது. அருணகிரிநாதர் இங்கு திருப்புகழ் வடிவில் முருகனை நோக்கி ஒரு மன உந்துதலாக காட்டுகின்றார். நான் சாமானிய மனிதனாக இருப்பதால் என் மனம் உலகிய இன்பங்களை நோக்கி போகின்றது. ஆனால் முருகா, நீயே என் மனதை காப்பாற்ற வேண்டும். இந்த பாடல் உலக ஆசைகளில் சிக்கிக் கொண்டிருக்கும் நம் மனதைக் கண்டு முருகனை துணையாக நாடும் ஒரு பக்தனின் உண்மையான எண்ணத்தை காட்டுகின்றது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.